Hello friends, welcome back to review time. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கர்ண பரம்பரை கதையோட செகண்ட் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் நிறைய டீட்டெயிலை நான் விட்டு விட்டு சொல்லியிருந்தேன், அது எல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாக பார்த்துலாம். லாஸ்ட் எபிசோடில் அந்த வனதாயி அவங்களுடைய வீட்டுக்கு வந்த 4 வைத்தியர்களுடைய பேர் வந்துட்டு, ஒருத்தர் ராமலிங்கம், பாண்டுரங்கன், புஷ்பமலை, இன்னொருத்தர் வந்துட்டு இலுப்பைப்பூ வைத்தியர். அவர் இலுப்பப்பூ வச்சு வைத்தியம் பண்ணுறதுல பெரிய ஆள் அப்படின்றதுனால அவர் வந்து இலுப்பம்பூ வைத்தியர் அப்படின்னு தான் அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. அடுத்து போன எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா, ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த வைத்தியருங்க வந்துட்டு நல்லம்ம செட்டி, நான் ஆக்சுவலாக நல்லப்ப செட்டியார் அப்படின்ட்டுருப்பேன், ஆனால் அது நல்லப்பன் இல்லை, நல்லம்ம செட்டியார். ஓகே, அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ருத்ராட்சம் வந்து ப்ரைஸாக கொடுத்துருப்பாங்க. அதுவும் எங்கே இருந்துன்னா கேதார்நாத் சிவன் கோவிலேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி ப்ரைஸாக கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு சீனையும் போன இதில் விட்டுட்டேன். ஓகே, இப்போ அப்படியே தேர்ட் எபிசோட்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் சென்னையில் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் நலபவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை காட்டுறாங்க. இங்கே வந்து என்னென்னா, அந்த ஹோட்டலில் வைக்கிற இட்லியும் சாம்பாரும் ரொம்ப வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஃபேவரட் ஒரு ஃபுட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குமா அந்த ஹோட்டலோடைய இட்லியும் சாம்பார் காம்பினேஷன். அதில் வந்துட்டு அது அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா, பக்கத்து ஹோட்டல் வேறு எதிர் ஹோட்டல்காரங்களே அந்த சாம்பார் ரகசியத்தை எப்படியாச்சும் நம்ம வந்து இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ட்ரை பண்ணி கடைசியில் அது ஃபெயிலியர் தான். அதனால் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஹோட்டல். அந்த ஹோட்டலில் கூட்டம் எப்படி சொல்கிறது, ரொம்ப படு பயங்கரமாக இருக்குது. வந்து டேபிள் உட்காரவே இடம் இல்லை. ஒரு ஃபேமிலி வந்து இதில் வந்துட்டு, ஏ என்னங்க நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, நீங்கள் வந்துட்டு இப்போ இப்படி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறீங்க அப்படின்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து உட்கார வைக்கிறதுக்காக அந்த ஹோட்டலோடைய சர்வர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளை பார்க்குறாரு. அந்த டேபிளில் வந்து ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க முகம்லாம் அப்படியே ஒரு மாதிரி ரத்த காயத்தோட அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து எழுப்பி விட்டு உட்கார வைக்க பார்க்குறாங்க அந்த ஃபேமிலியை. அப்போ வந்து இல்லை நான்லாம் எந்திரிக்க முடியாது, ஏன் நான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கேட்குறாங்க. அந்த பாட்டி கேட்கும்போது, இவங்க இப்போ உட்காந்து சாப்பிட்ணும், நீங்கள் என்ன எதுக்கு இங்கே வந்து இப்படியெல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க, எந்திரிங்க போங்க போங்க அப்படின்னு சொல்லி விரட்ட பார்க்குறாங்க. மேனேஜர் வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு விட்றாரு. செக்யூரிட்டி இவங்களை அடித்து வெளியில் விரட்டு அப்படின்ட்டு. செக்யூரிட்டியும் வெளியில் விரட்டும் போது, நீங்கள்லாம் உங்களெல்லாம் என்ன பண்ணுறது, எனக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க அவங்க அந்த பாட்டி. அப்போது வந்து ஹோட்டலோடைய மேனேஜர், அதாவது ஹோட்டல் முதலாளியோடைய மருமகன், அவர் தான் அந்த ஹோட்டலோடைய CEO Nambirajan. இந்த நம்பிராஜன் யார் அப்படின்னா, நம்ம வனதாயி அண்ட் நல்லம்ம செட்டியார் பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய பையன். அவங்களுடைய பையன் வந்துட்டு வந்துட்டு நான் இது நலபவன் ஹோட்டலோடைய ஓனர் சந்திரசேகரோடைய பொண்ணு சுகந்தமணி அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணி வீட்டோட மாப்பிள்ளையாக செட்டில் ஆகியிருப்பார். இந்த நலபவனை ஸ்டார்ட் பண்ண யாருன்னா சந்திரசேகருடைய அப்பா சிவக்கொழுந்து, அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, அப்போ வந்து அவர் கேட்குறாரு, ஏ அங்கே பிரச்சனை என்ன இப்போ அப்படின்ட்டு கேட்குறாரு. கேட்கும்போது, சார் இந்த மாதிரி இவங்க வந்து அங்கே உட்காந்துருக்காங்க, யாரையும் கஸ்டமரை சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டியும், ஏன்பா நானும் உங்ககிட்ட காசு கொடுத்து தானே சாப்பிட்றேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பார்க்குறாங்க. ரொம்பவும் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸோடு பேசுகிறாங்க. அதை கேட்டு நம்பிராஜனுக்கு வந்து ரொம்பவே இதாகிடுச்சு. ஆமாங்க, உண்மையிலே வந்து அவங்கள ரொம்பவும் ஹர்ட் பண்ணியிருப்பாங்க அந்த செக்யூரிட்டிஸ். அப்போ வந்து செக்யூரிட்டிஸ்லாம் பார்த்து, ஏன் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மா அப்படி தான் இருந்தால் வந்து இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்படி இருந்தால் இப்படி தான் பண்ணுவீங்களா, நீங்கள் வந்து யாரோ ஒருத்தவங்க அப்படின்றதுனால தானே வந்து இது பண்ணுறீங்க. இந்த நலபவன் ஹோட்டலுக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, அது படி நடந்துக்கிட்டால் உங்களுக்கு வேலை நிச்சயம், இல்லை அப்படின்னா நீங்கள் அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பாட்டியை வந்து சந்திரசேகரே வந்து சாரி நம்பிராஜனே வந்து அவருடைய விருந்தாளியாக ஹோட்டலுக்குள்ளே கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு சாப்பாடு அதான் அந்த இட்லியும் சாம்பாரும் கொடுக்குறாரு. சாப்பிட்டு, தம்பி உண்மையிலே நல்லா தான் இருந்தது, ஆனால் என்ன அந்த பழைய சாம்பார் ரெசிபிக்கான அந்த டேஸ்ட் இல்லை, சிவக்கொழுந்து செஞ்ச பாவத்தோடைய பனிஷ்மெண்ட்டை அனுபவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், நீ யார் தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து அவருடைய, அதாவது சிவக்கொழுந்தோடைய பையன் சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, அவருடைய மருமகன் நான், அவருடைய கடைசி பிள்ளையை வந்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, நீ வந்து அந்த ஃபேமிலியை விட்டு விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப பெரிய பிரச்சனை வரும், கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாட்டிக்கு அவர் நம்பிராஜன் என்ன பண்ணியிருப்பாருன்னா, முன்னாடியே 500 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுக்க போயிருப்பார். ஸோ அது வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏன் இதை மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதுக்கடுத்து சிவக்கொழுந்து என்ன பாவம் பண்ணார், சிவக்கொழுந்தோடைய ஃபேமிலிக்கும் இந்த பாட்டிக்கும் என்ன சம்மந்தம், அதுவும் நம்பிராஜனை மட்டும் பார்த்து நீ விலகிக்கோ அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லணும் அப்படின்ற காரணத்தையெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.